வணக்கம் ராமச்சந்திரன் அவர்களே வணக்கம் எனது மகிழ்ச்சி நண்பர்களே கிடையாது இருந்தோம் என்று உங்களை சந்திக்க நேரத்தில் சந்தோஷம் படங்களை தயாரித்து வருவதாக கேள்விப்பட்டவும் இருக்கிறேன் ஒன்று நாடோடி மன்னன் இரண்டு பவானி மூன்று காண இந்த மூன்று படங்களிலும் டைரக்டர் நீங்கள் தானே மன்னன் தானி நிலம் என்ற படங்களிலே நான் டைரக்டர் பவானி என்ற படத்தில் மத்தான் அவர்கள் டைரக்ட் செய்கிறார் சந்தோஷம் நீங்கள் முதலில் எந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்தீர்கள் எத்தனை வயது என்று கூறுவதில் படப்பிடிப்பிலே ஈடுபடும்போது போது ஏறக்குறைய பதினெட்டு அல்லது பத்தொன்பது வயதிற்கு இருக்கும் என்று நினைக்கிறேன் மிஸ் ஈடுபடுவதற்கு உங்களை தூங்கியது எது என்று கூறுவீர்களா வருவாய் என்ற நிலையிலும் புகழ் கிடைக்க வேண்டும் என்றால் ஈடுகிறதற்கு முன் நீங்கள் என்ன செய்து நாடகங்களிலே இல்லாத தனிப்பட்ட அம்சத்தை ஏற்றி நடத்தி வருகிறீர்கள் அதாவது வீரக்கேசிய பாகங்களிலே ஏற்றி நடத்தி ரசிகர்களுக்கு முயற்சி வைத்து வருகிறீர்கள் நீங்கள் இந்த பாகத்தை ஏற்றி நடித்துவதற்கு ஏதாவது விசேஷ காரணம்டா விசேட காரணம் எதுவுமே இல்லை வட முதலாளிகள் எந்த பாகத்தில் என்னை நடிக்க வைத்தால் தங்களுக்கு வருமானம் அதிகம் கிடைக்கும் என நம்புகிறார்களோ அந்த பாகத்திற்கு என்னை எத்தனை செய்து நடித்து வைக்கிறார்கள் அவ்வளவுதான் என்பது இந்த தொண்ட படத்தை நான் எடுக்கும் வழியை தான் உங்களுக்கு விளக்கிக் காட்ட முடியும் அது நாடு வடிவம் எனக்கு நிறைவேற்றி தர முடியும் என்று குறித்துக் கொள்ள விரும்புகிறேன் சந்தோஷம் தமிழ் படங்களின் தரம் பற்றி நீங்கள் என்ன நேற்று தற்போது எடுக்கப்படும் அநேக தமிழ் படங்களின் தரம் மற்ற மொழிப்படங்களை விட எவ்வளவு உயர்ந்தது என்பது என்னுடைய சடமான எண்ணம் சில அமெரிக்க படங்களில் காணப்படும் நுணுக்க திறமையை விட சில தமிழ் படங்களில் ஒழுங்குமுறையோடு நுணுக்க திறமை சரியாக மேலாக இருக்கிறது என்பது எனது உறுதியான எண்ணம் என்றால் மிகையாகாது என்பதையும் சொல்லிக் கொள்ள வேண்டியவனாக இருக்கிறேன் அப்படியான தமிழ்த் தடங்களிலே தெரிய இல்லை என்று நீங்கள் கூறுகிறீர்கள் தமிழ் படங்களிலும் குறைகள் இருக்கின்றன ஆனால் சர்க்காருடைய பாதுகாப்பு தமிழ் பட நோராளிகளுக்கோ பட ஈடுபட்டிருப்பவர்களுக்கோ இல்லாமல் என்பது முக்கிய காரணம் இரண்டாவது விளம்பரம் உள்ள ஒரு சில நடிகை நடிகைகளையே பல படங்களுக்கு